கடற்படையினுடைய உத்தியோகத்தர் ரத்நாயக்கா அவர்களுடைய இறப்பு, இறப்பு என்பதை விட அது ஒரு வகையான கொலை என்று தான் நாங்கள் சொல்லலாம். அது எங்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்திருக்கின்றது. அதை வெளிப்படுத்தும் முகமாகத்தான் இன்று மாவட்டத்தினுடைய யாழ் மாவட்டத்தினுடைய கடற்தொழிலாளர்களோடு இணைந்து நான் எங்களுடைய அஞ்சல் அஞ்சலியை செலுத்த இங்கு வந்திருக்கின்றேன். அதே போல் நேற்றைக்கு விசேட அமைச்சரவையில் கூட ஜனாதிபதி அவர்களோடு இது தொடர்பாக கலந்துரையாடி இருக்கின்றேன். அவர் தன்னுடைய அஞ்சலியையும் செலுத்துமாறு கேட்டிருக்கின்றார். ஆனபடினால் நாங்கள் விரைவாக இவ்வாறான சம்பவங்கள் நடக்காமல் பார்த்து கொள்வதற்காக இரண்டு நாடுகளும் விரைவான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி இதுக்கு முடிவு காண வேண்டும்.